கனடாவின் ஒஷாவாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இந்த விபத்தில் மேலும் 8 பேர் காயமடைந்துள்ளனர். சில வாகனங்கள் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வீதியில் இருந்தவர்களும் காயமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த விபத்திற்கான காரணங்கள் எதுவும் இதுவரை கண்டறியப்படவில்லை என்றும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தின் போது சில வாகனங்கள் தீப்பற்றிக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கனடாவில் இடம்பெற்ற விமான விபத்தில் விஞ்ஞானி ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இதேவேளை கனடாவின் நியூ ஃபவுண்ட்லாந்தில் கோனப்ரூக் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மீன்பிடி திணைக்கள பணியாளர்கள் பயணம் செய்த விமானம் ஒன்றை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. விமானத்தில் பயணம் செய்த விஞ்ஞானி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் மேலும் 2 பேர் காயமடைந்துள்ளனர்.